காத்தான்குடி பிரதேச செயலக சமுர்த்தி பிரிவின் ஏற்பாட்டில் தெரிவு செய்யப்பட்ட வறிய மற்றும் மிக வறிய குடும்பங்களுக்கு தொழில் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு 16ஆம் தேதி காத்தான்குடி பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. காத்தான்குடி பிரதேச செயலாளர் நிகாரா மௌஜி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பிரதம அதிதியாக கலந்து கொண்டு தொழில் உபகரணங்களை பயனாளிகளுக்கு வழங்கி வைத்தார். சமுர்த்தி திணைக்களத்தின் சமூக வலுவூட்டல் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக 24 குடும்பங்களுக்கு ஆடை உற்பத்திக்காகவும் உணவு உற்பத்தி தயாரிப்புக்குமான உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது உதவி பிரதேச செயலாளர் எம்.எஸ். சில்மியா, பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் எஸ். தனுஜா, கணக்காளர் ஏ.ஆர். அகமட் முஃப்லி, மீன்பிடி அமைச்சின் இணைப்பாளர் எம். நசீர், சமுர்த்தி தலைமையக முகாமையாளர் பத்மா ஜெயராஜ், முகாமைத்துவ பணிப்பாளர் ஆர். வாமதேவன், கருத்திட்ட முகாமையாளர் திருமதி கண்ணன், சமுர்த்தி வங்கி முகாமையாளர்கள் எம்.எம். சுல்மி, எஸ்.எச்.எம். முசம்மில் மற்றும் சமுர்த்தி உத்தியோகத்தர்கள், பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.